உடல் சூடு எலும்பு சூடு கனச்சூடு என்று சொல்லக்கூடிய சூட்டை எல்லாம் போக்கி உடலிலே ஆண்களுக்கு உடம்பு வலிவில்லாம ரொம்ப அசதியாக சோர்வா டயர்டா வலிவில்லாமல் இருக்கீங்களா அது தொடர்ந்து இந்த சதவரி அப்படின்னு சொல்கிற தண்ணீர் விட்டன் கலங்க சாப்பிட்டு வரும்போது உடல் வந்து வலுமை பெறும் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் கை கால் வீக்கங்களை போக்கும் கை கால் வீக்கம் வீக்கங்களை போக்குவதற்காக இந்த தலை பயன்படுது ஓகேங்க ஓகே அடுத்து இது வந்து நம்ம பாத்தீங்கன்னா நம்ம மருத்துவர்கள் பழம்பெரும் சித்த மருத்துவர் இதுல லேகிய செய்வாங்க இன்னும் சதாவரி லேகியம் செய்றாங்க அப்படின்னு செய்வாங்க அந்த லேகியமா செஞ்சும் சாப்பிடலாம் இல்ல பவுடரா செஞ்சும் சாப்பிடலாம் இந்த மாதிரி பல விதத்தில் இது நம்ம உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான மூலிகை தான் சோழாவரி கல்லூரியார் பாருங்க சாப்பிடலாம் சூப்பரங்க வெள்ளையா உனே மருதநெய் வணக்கம் நல்லதை ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கும் நான் உங்கள் அன்பு உங்களை அன்புதாஸ் நம்முடைய செம்முலையா இருக்காரு மூலிகை சிகரம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கருணாகரன் இருக்காரு ஜான் சார் இருக்காரு இன்னைக்கு தண்ணீர் விட்டான் கிழங்க வந்து பார்க்க வந்திருக்கும் அந்த கிழங்கு எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருக்கேன் அந்த கிழங்கு எப்படி இருக்கும் நோண்டி காமிங்கன்னு அப்படின்னு அத நோண்டியும் காமிக்கலாம் அந்த கிழங்கு எப்படி இருக்குன்னு காமிக்கலாம் அந்த செடியும் காமிக்கிறோம் அதோட பயன்கள் என்னன்றது வீடியோ போகலாம் வணக்கம் ஐயா ஐயா வணக்கம் ஐயா வணக்கம் எல்லாம் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா இன்னைக்கு உங்களுடைய இடத்துல ஒரு சில மூலிகைகள் போடுறதுக்கு அனுமதி கொடுத்தீங்க ரொம்ப நன்றி கண்டிப்பா ஐயா சொல்லுங்க இந்த

தண்ணீர் விட்டான் என்று சொல்லக்கூடிய சதாபரி கிழங்கு சதாபரி கிழங்கு ஆமா நோணுகோ தகு ஐயா பாருங்க அங்க நோன்றாக பாருங்க அங்க பாருங்க பாருங்க அங்க பாருங்க அங்க பாருங்க காமா பாருங்க இது வந்து இருக்கயா ம் இன்னு இருக்கா இங்க அப்படியே நோணுகோ சரி அந்த இதை கண்டுபிடிச்ச தான் பெருசு இல்ல ஓகே ஓம் हां அப்படியே கிளங் கிளங்கா இருக்குங்க ஓகே ஓகே சூப்பரங்கய்யா சொல்லுங்கய்யா இதுதான் தண்ணீர் விட்டான் என்று சொல்லக்கூடிய சதாவரி சதாவரின்னு சொல்லுவாங்க தண்ணீர் விட்டான் கிழங்கு கிழங்கு சொல்லுங்க இந்த தண்ணீர் விட்டான் கிழங்குல என்ன நன்மைகள் இருக்குங்கய்யா இது வந்து உடல் வந்து குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது இந்த கிழங்கை நன்றாக காய வைத்து பொடி செய்து அதுல அதுக்கு முன்னாடி ஒரு தகவல் என்னன்னா சதாவெரியில இது சின்னது இது குட்ட குட்டியா இருக்கும் சதாவெரியில வந்து பெருசு பாத்தீங்கன்னா நாலடி நீட்டு கூட அந்த கிழங்கு நீட்டமா வரும் இது வந்து சின்ன சைஸ் இது ஆனால் இந்த கிழங்கு எப்படியே கட் பண்ணி எடுத்து இதுக்குள்ள ஒரு நார் இருக்கும் அந்த நாரை எடுத்துட்டு மேல் தோலை எல்லாம் எடுத்துடணும் எடுத்துட்டு வெயிலில் காய வைத்து இதை பொடி செய்து பசும்பாலில் இந்த பொடியை ஒரு ஸ்பூன் பொடி ஒரு ஸ்பூன் பனகற்கண்டு சேர்த்து தொடர்ந்து சாப்பிட்டு வர உடல் சூடு எலும்பு சூடு கனச்சூடு அப்படின்னு சொல்லக்கூடிய சூட்டை எல்லாம் போக்கி உடலிலே ஆண்களுக்கு தன்மையை அதிகரிக்க ஊற செய்யும் சதாவிரி சொன்னால் எப்பொழுதுமே உடலில் விந்து அணுக்களை விந்து சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான மூலிகை தான் இது அதே போல பெண்களுக்கு வெள்ளை போக்கிற்கு இதே பொடியை சாப்பிட்டு வரும்போது பெண்களுடைய வெள்ளை போக்கு தீரும் தீரும் ஐயா இப்போ நீங்க சொன்ன மாதிரி நண்பர்களே ஐயா என்ன சொல்றோம்னா இந்த உடல் சூடு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்க அந்த எலும்பு சூடு உடல் உஷ்ணம் பித்தம் அதே மாதிரி உடம்பு வலு இல்லாம இருக்கிறது இது எல்லாத்துக்குமே அற்புதமா வேலை செய்யன்றாரு அதனால பித்தம் அதிகமா இருக்கா உடல் உஷ்ணமா இருக்கா மூலாதார சூடு அதிகமாயிருச்சா பயில் சோடுற மாதிரி இருக்கா இது எல்லாத்துக்குமே இது அற்புதமா வேலை செய்யும் அதே சமயத்தில் ஆண் பெண் இருபாருக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே உடம்பு வலிவில்லாம ரொம்ப அசதியா சோர்வா டயர்டா வலிவில்லாம இருக்கீங்களா அது தொடர்ந்து இந்த சதவரி அப்படின்னு சொல்ற தண்ணீர் விட்டன் கிழங்கை சாப்பிட்டு வரும்போது உடல் வந்து வலுமை பெறும் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் ஆண் பெண் இருபவருக்குமே வந்து அற்புதமான ஒரு மூலிகை வேற இதுல என்ன நன்மைகள் இருக்கு இந்த தழைகளை எடுத்து சேகரித்து லேசா மஞ்சள் இட்டு அரைத்து பூசி வர கை கால் வீக்கங்களை போக்கும் கை கால் வீக்கம் வீக்கங்களை போக்குவதற்காக இந்த தழை பயன்படுது ஓகேங்க ஓகே அடுத்து இதை வந்து நம்ம பாத்தீங்கன்னா நம்ம மருத்துவர்கள் பழம்பெரும் சித்த மருத்துவர்கள் இதுல லேகிய செய்வாங்க சதாவரி லேகியம் செய்யறாங்க அப்படின்னு செய்வாங்க அந்த லேகியமா செஞ்சும் சாப்பிடலாம் இல்ல பவுடரா செஞ்சும் சாப்பிடலாம் இந்த மாதிரி பல விதத்தில் நம்ம உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான மூலிகை தான் சொல்றாவு நண்பர்களே இப்போ இது பச்சையா சாப்பிடலான்றாரு பாருங்க ரெண்டு காய் ரெண்டு கிழங்க கழுவுறாரு பாருங்க கழுவிடுறாரு இது பச்சையா சாப்பிடலாம் ஐயா பச்சையா சாப்பிடலாம் சூப்பரங்க ஐயா ஐயா வெள்ளையா இருக்கு வெள்ளையா இருக்கு தோல் உரிச்சுமா சதாவரி சிறு சதாவரி ஓ ஓஹோ ஓ பெருசு வந்து நீட்டமா வரும் இது சுத்தி முறை தானே இருக்கா ஐயா சுத்தி முறை வந்து சுத்தி முறைன்னு செய்ய வந்தோம்னா பால்ல வேடு கட்டி அந்த கிழங்குல அவிச்சு எடுத்தோம்னா சுத்தி ஆயிடும் சுத்தி ஆயிடும் அந்த பச்சைய வந்து நார்மலா பார்க்கலாம் பாருங்க எவ்வளவு வெள்ளையா இருக்கு சதாவரி இது என்ன டேஸ்ட் இருக்கு சாப்பிட்காமங்கயா ரொம்ப எடுத்து அந்த எடுத்துடணும் இது இருக்கு பால்ல இருக்கு சரி தயிர்ன்றதனால அது எப்படி சாப்பிடணும் அதை எப்படி முறிக்கணும் தெரியும் என்ன டேஸ்ட் இனிப்பா இருக்கு அதே மாதிரி அதுல தண்ணி நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா மலைவாழ் மக்கள் மலை கிராமங்களுக்கு போறாங்க அப்படின்னு சொன்னா இதை நோண்டி கழுவி என்ன பண்ணுவாங்க சாறு எடுத்து குடிப்பாங்க சரிங்களா இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை தண்ணீர் விட்டான் கிழங்கு இதை எப்படி சாப்பிடுறது இது எப்படி பயன்படுத்துறது இது என்னென்ன பிரச்சனைகளை சரி பண்ணும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் பாத்தீங்கன்னா வீடியோ தெளிவாக சொல்லிருக்காங்க மீண்டும் இன்னொரு அறிவாள பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னார் நன்றி வணக்கம் வணக்க ஐயா